கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
பத்தாவது அத்தியாயம் தொழுகை. மக்கா நகர் அருகே தக்கதோர் மேட்டு நிலத்தில் வானவர் தலைவர் ஜிப்ரீல் கால் பதித்த போது நீர் ஊற்றாக ஓடியது. தொழுகை இல்லத்திற்கு தூய்மை வாசல் ஒலு செய்யும் முறைதனை செய்து காட்டி இறையை தொழும் முறையை அல்லாஹு அக்பர் எனும் இறை போற்றலுடன் ஆரம்பித்து அஸ்ஸலாமு அலைக்கும் எனும் நல்வாழ்த்துடன் நிறைவு செய்யும் வணங்கும் முறையை வரைவு தந்தார் ஜிப்ரீல். வானவர் செயல்முறையை அண்ணலின் உள்ளம் அழுத்தமாக பதிவு செய்தது. கதீஜாவுக்கு கனிவுடன் தொழும் முறையை அண்ணல் கற்றுக் கொடுத்த போது தாங்கள் செய்தது என்ன? சிறுவர் அலி ஆவலின் விளிம்பில் அவசரமாய் கேட்டார். இறைவனை வணங்கும் முறை இது. இறையின் தூதராய் என்னை தேர்ந்தெடுத்து மனிதகுலத்தை தூய வழிப்பக்கம் நேயமுடன் அழைக்கும் பணியை ஆண்டவன் தந்துள்ளான். நல்வழிக்கனியை சுவைக்க நீயும் வருகின்றாயா? அண்ணலின் அழைப்பு காந்தம் அலியை இரும்பாக ஈர்த்தது. அண்ணலின் அணியில் அலியும் இணைந்தார்.